السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைலி வன்னஹாரி சிர்ரன் வஅலானியத்தன் ஃபலஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம். யார் தங்கள் பொருட்களை தான தர்மங்களில் இரவிலும் பகலிலும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செலவு செய்கிறார்களோ, ஃபலஹும் அஜ்ருஹும் ஐந்த ரப்பிஹிம், அவர்களுக்கு அவர்களுடைய ரப்பிடத்தில் வல்ல அல்லாஹ்விடத்தில் நற்கூலி இருக்கிறது. வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்ஸனூன், அவர்களுக்கு அச்சமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார். பொதுவாகவே உலகில் வாழக்கூடிய தருணத்தில் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடையின் மூலம் நாம் மட்டும் அனுபவித்து விடாமல் பிற மக்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்வதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கப்பெறுகின்றது, அது எந்த அளவிற்கு ஒரு மனிதனுடைய அந்தஸ்தை நாளை மறுமையில் உயர்த்துகிறது, சுவனத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. என்றென்றும் நாம் செய்யக்கூடிய அந்த தேவை மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அந்த மூலமாக மக்கள் எந்த அளவிற்கு பயன்பெற்று கொண்டிருக்கின்றார்களோ அந்த அளவிற்கு காலாகாலத்திற்கும் நன்மையை தரக்கூடிய அளவிற்கு, சுவனத்தை அடையக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கும் என்பதை குர்ஆன் வசனத்தின் மூலமாகவும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாகவும் நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் வாழ்க்கை வரலாற்றில் மிக முக்கியமானது பிஅ்ரே ரூமா என்ற கிணறு தான்.
அந்த கிணற்றினுடைய வரலாற்றை பற்றி நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் மதினாவில் வாழும் மக்களின் தண்ணீர் தேவையை தீர்த்து வைக்கக்கூடியதாக அந்த கிணறு ஒன்றுதான் அப்போது இருந்தது. ஆனால் அந்த கிணறு யூதன் ஒருவனுக்கு சொந்தமானதாக இருந்ததால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, யாராவது நம்முடைய மக்களில் யாராவது பிஅரே ரூமா என்ற கிணற்றை வாங்கி அதை முஸ்லிம்களுக்கு வக்குஃப் செய்தால், முஸ்லிம்களின் பயன்பாட்டிற்கு அதை தந்தால் அவர் சுவனம் செல்வதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்பதாக மக்களுக்கு மத்தியிலே ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. இந்த அறிவிப்பை கேட்ட உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த கிணற்றை வாங்கி முஸ்லிம்களுக்கு வக்குஃப் செய்வதற்கு முன் வந்தார்கள். கிணற்றின் விலையை அதிகமாக சொல்லியும் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதை வாங்க முன் வந்ததால் அவர்களிடம் நிறைய பணம் கறக்க அந்த யூதன் ஒரு தந்திரத்தை என்ன செஞ்சா மேற்கொண்டான். அந்த கிணற்றை வாங்கி இந்த முஸ்லிம்களுக்கு நாம் என்ன செய்யணும், அவர்களுடைய பயன்பாட்டிற்கு கொடுக்கணும், அதன் மூலமாக நமக்கு நன்மை கிடைக்கணும், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பேற்ற அந்த சுவனம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அது எவ்வளவு பணமானாலும் பரவாயில்லை, அதை வாங்கி மக்களுடைய பயன்பாட்டிற்கு நமக்கு காலாகாலத்திற்கும் கியாமத் நாள் வரை நன்மையை சேகரிக்கக்கூடிய ஒன்றாக நிலையான ஒரு தர்ம பொருளாக அது இருக்க வேண்டும் என்பதாக எண்ணிய உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல பணம் கறப்பதற்கு அந்த யூதன் ஒரு தந்திரத்தை கையாண்டான். அவன் சொன்ன, ஒரு நாள் கிணறு உமக்கும், அதாவது முஸ்லிம்களுக்கும், ஒரு நாள் எனக்கும் அந்த கிணறு பயன்பாட்டிற்கு இருக்க வேண்டும், அந்த அடிப்படையில் நம்முடைய ஒப்பந்தம் இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் உமக்கான நாளில் அதற்கான விலையை தந்துவிட வேண்டும் என்று ஒரு ஒப்பந்தம் போட்டான். இதன்படி கிணறும் தன்னோடு இருக்கும், அதன் மூலம் நாம் காசும் பார்த்து விடலாம் என்பதாக அந்த யூதனுடைய ஒரு எண்ணமாக இருந்துச்சு. கிணறும் நம்முடைய கையை விட்டு போகாது, அதே போன்று நிறைய காசுகளும் இதன் மூலமா சம்பாத்தியம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த யூதனுக்கு இருந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்தான். எப்படி பரக்கத் செய்தான்? முஸ்லிம்கள் தண்ணீர் எடுக்கும் போது அந்த நாளில் கிணற்றில் தண்ணீர் பொங்கி மேலே வந்துவிடும் அளவிற்கு இருக்குமாம். முஸ்லிம்கள் தண்ணீர் எடுக்கக்கூடிய நாட்களில் மேலே வந்து தண்ணி நிற்குமா, எல்லா மக்களும் என்ன செய்வாங்க, எடுத்து செல்வார்கள். அதன் மூலமாக அல்லாஹு தாலா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பரக்கத் செய்தான். அதே போன்று யூதனுடைய நாளில் தண்ணீர் இறைக்க முடியாத அளவிற்கு கீழே ஆழத்திற்கு சென்று விடக்கூடிய ஒரு நிலை இருந்தது. இதை கண்ட அந்த யூதன் தன்னால் இப்படி சம்பாதிப்பது மிக கடினம் என்பதை உணர்ந்து கொண்டான்.
நம்ம இந்த தண்ணீரை கொண்டு நம்மளால் என்ன செய்ய முடியாது, எதுவும் சம்பாத்தியம் செய்ய முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் அவனுடைய எண்ணம் ஏற்பட்டு அதை சரியான முறையில் உணர்ந்து கொண்டு அதை அதிக விலைக்கு விற்றுவிட முடிவு செய்து தன்னுடைய வாய்க்கு வந்த அதிகப்படியான விலையை சொன்னான். ஆனாலும் விடாமல் அவன் சொன்ன அதே விலையை வாங்கி, அந்த விலைக்கு வாங்கி பொதுமக்களுக்கு என்ன செஞ்சாங்க, உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இலவசமாக தண்ணீர் கிடக்கும் விடம் விதமாக அதை வக்குஃப் செய்தார்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இறைப்பாதையில் அவர்கள் செய்த செலவிற்கு சாட்சியாய் இன்று அளவிலும் அந்த கிணறு மதீனாவிலே என்ன செய்யப்படுகின்றது, பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த கிணறு இப்பொழுதும் ஒரு அடையாள சின்னமாக இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், அல்லாஹ் நமக்கு கொடுத்தவற்றிலிருந்து பிற மக்களுக்கும் அதனுடைய பயன்பாட்டை சரியான முறையில் நாம் செய்தால் அல்லாஹ் என்ன செய்வான், அதன் மூலமாக மென்மேலும் பரக்கத் செய்வான். நாம் கொடுக்கக்கூடிய அந்த உதவியின் மூலமாக கியாமத் நாள் வரை அது எவ்வாறெல்லாம் பயன்பாட்டில் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு சதகத்துல் ஜாரியா என்று சொல்லக்கூடிய அந்த நன்மைகள் அவர்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம், குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று, யார் இப்படிப்பட்ட நற்காரியங்களின் பக்கம் தன்னுடைய பொருளாதாரத்தை ஈடுபடுத்திக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு சுவனத்தில் இடம் பெற்று தருவதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன், அவர்கள் சுவனத்தில் பிரவேசிப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்று சொல்லும் அளவிற்கு இந்த வரலாற்று குறிப்பு மிக ஒரு முக்கியமான ஒரு பாடமாக இருந்து கொண்டிருக்கின்றது அன்பானவர்களே. ஆக நம்முடைய மனது விசாலமானதாக இருக்க வேண்டும். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பொருளாதாரம் நமக்கு பரக்கத்திற்குரியதாக அமையப்பெற வேண்டுமேயானால் அதற்குண்டான நற்செயல்கள் நம்மிடத்திலே சரியாக இருந்தால் கியாமத் நாள் வரை நமக்கு மட்டுமல்ல நம்முடைய குடும்பத்தினர்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹ்வுடைய பொருத்தம் என்ன செய்யப்படுகின்றது, காலாகாலத்திற்கும் கிடைக்கப்பெற்று அது சுவனத்தில் பிரவேசிக்கக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை தருகின்றது அப்படிங்கிறத தான் இந்த ஹதீஸின் மூலமாகவும் வரலாற்றின் மூலமாகவும் நாம் பார்க்கின்றோம். அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி நமக்கு அல்லாஹு தாலா வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடையின் மூலமாக மக்களினுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய மனப்பான்மைகளை அல்லாஹ் நம் அனைவர் நம் அனைவருக்கும் வழங்கி மகத்தான நற்கூலியை இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் தந்து, அதே போன்று அல்லாஹ் சொல்வது போன்று அவர்களுக்கு அச்சமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள் என்பதாக சொல்லக்கூடிய அளவிற்கு அதற்கு தகுதி பெற்ற மக்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.